bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் திருமணங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரொம்ப தடைகள், தாமதங்கள். ஒரு 35 வயசுக்கு மேலாவது, 40 வயசு கூட ஆகிட்டு, 45 வயசு கூட ஆகிட்டு, சில பேர் பார்த்தீங்கன்னா 50 வயது வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக தேடுதல் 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 அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன வழிபாடு பண்ணால் அந்த திருமண தடைகள் விலகும், நம்ம வீட்டில் பண்ணுற வழிபாடு, எந்த கோவில்களுக்கு போக வேண்டியது, அதுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். மேஷராசிக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் ஆண்களாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. பெண்களாக இருக்கிறவங்களும் தாராளமாக மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? அப்படி மகாலட்சுமி வழிபாடு செய்வதன் மூலமாக அந்த பெருமாள் வந்து பெண்களுக்கு உங்களை தேடி வருவார். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியே வந்து உங்களுடைய கிரகலட்சுமியாக வந்து சேருவாங்க வீட்டில். சரிங்களா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மாதுளை வந்து முத்துக்களாக வந்து எடுத்துக்கோங்க. தென் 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 தெரியும் அந்த முத்துக்களாக எடுத்துக்கோங்க. எடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சு அது மேலே வந்து அந்த மாதுளை முத்துக்கள் பவுல் இருக்கு இல்லைங்களா, அதோட கொஞ்சம் தேன் மேலே வந்து அப்படியே தேன் ஊற்றுங்க. தேன் ஊற்றி கலந்து இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? பெண்களாக இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமிக்கு வந்து இதை மாதிரி வழிபாடு வந்து பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய திருமண தடைகள் விலகும், வாழ்க்கை இனிமையாகும். நீங்கள் அதாவது வழிபட வேண்டிய கோவில் ஒரு இது வந்து பரிகாரம் மாதிரி கிடையாது. நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமாக திருமண தடைகள் விலகும். உங்களுடைய மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணைவர், வாழ்க்கை துணைவி அமைவாங்க. எந்த கோவில் அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர். சரிங்களா? லக்ஷ்மி நரசிம்மர் எங்க இருக்காங்க அப்படின்னா அதாவது எல்லா பெருமாள் கோவில்லையுமே பார்த்தீங்கன்னா நரசிம்மர் சன்னதின்னு தனியாக இருக்கும். அங்கே வந்து நம்ம ரொம்ப தூரமே வந்து போக தேவையில்ல. அது வந்து நாமக்கல்ல பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காங்க. அப்போது நீங்கள் நாமக்கல் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. இல்லையா எங்களால் வந்து அவ்வளவு தூரம் வந்து போக முடியலங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க. அங்கே வந்து மகாலட்சுமியை தன்னுடைய மடியில் இரித்து கொண்டு நரசிம்மர் லக்ஷ்மி நரசிம்மராக தம்பதி சமேதராக காட்சி தருவார். சரிங்களா? அந்த லக்ஷ்மி நரசிம்மரை வந்து ஆண்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு செய்யுங்க. பெண்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. இது மிக மிக சிறப்பு. இதன் மூலமாக திருமண வாய்ப்பு உங்களை தேடி வரும். சரிங்களா? நல்ல ஆனந்தமான மன வாழ்க்கை அமையும்.